பல தடைகளையும் மீறி விடாமுயற்சி திரைப்படம் திரையரங்கில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த படத்திற்காக மிகவும் கடினமான உழைப்பை அஜித் கொடுத்திருக்கிறார். இந்த படத்தின் மேக்கிங் காட்சிகள் ஏற்கனவே வெளியாகி ரசிகர்களுக்கு ஆர்வத்தை தூண்டியிருந்தது. அதனைப் போலவே ஒவ்வொரு காட்சிகளையும் செதுக்கி மகிழ் திருமேனி ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார். தியேட்டர்களில் அஜித் வரும் காட்சிகள் எல்லாம் வேற லெவலில் கொண்டாட வைத்திருக்கிறது. சிறப்பான பிஜிஎம் கொடுத்த அனிருத்தும் எல்லோரையுமே அசர வைத்திருக்கிறார். இதற்கு முன்பு வெளியான அஜித் படங்களுக்கு இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு விடாமுயற்சி படத்திற்கு உருவாகியிருந்தது. அதற்கு ஏற்றாற்போல் இந்த திரைப்படமும் திரையரங்குகளில் ரசிகர்களை உற்சாகப்படுத்தி இருக்கிறது. இந்த படத்தின் புக்கிங் பல சாதனைகளை செய்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த படத்தின் முதல் நாள் வசூல் பல சாதனைகளை முறியடித்து முதலிடத்தில் பிடித்திருக்கிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு தமிழகத்தில் மட்டுமே நாற்பது கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே வெளியான கோட் திரைப்படம் முப்பத்தி ஏழு கோடி தமிழகத்தில் வசூல் செய்திருந்ததாக கூறப்பட்டது. தமிழ் சினிமாவில் அதிக வசூல் முதல் நாளில் செய்த படமாக விடாமுயற்சி இடம் பிடித்திருப்பதாக சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. உலக அளவிலும் விடாமுயற்சி திரைப்படத்திற்கான வரவேற்பு பிரம்மாண்டமாக இருப்பதால் வசூல் வேட்டை இன்னும் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. இதனால் தமிழ் சினிமாவில் அதிக வசூலை பெற்ற படமாக விடாமுயற்சி முதலிடத்தில் பிடிக்க வாய்ப்பிருக்கிறது. அஜித் எதிர்பார்த்தது போலவே இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருப்பதாகவும் படக்குழுவினர் தெரிவித்து வருகின்றனர்.